அன்று பிரியாவுக்கு முதல் இரவு. அவள் இதயம் படபடவென அடித்து கொண்டிருந்தது. விஜயின் தங்கைகள் ஏற்கனவே அவனை பற்றி புகழ்ந்திருந்தன. அவன் மிகவும் ரொமான்டிக் ரகத்தை சேர்ந்தவன். உன் புகைப்படத்தை பார்த்ததுமே உன் மீது தீராத மோகம் கொண்டு விட்டார். ஆனால் பிரியா காதல் உணர்வுகளை அதிகம் விரும்பும் ரகத்தை சேர்ந்தவள் அல்ல. அவளுக்கு ஒரு சாதாரண அமைதியான மன வாழ்க்கை தான் பிடித்திருந்தது. கணவன் எப்போதும் மனைவியை புகழ்ந்து கொண்டே பின்னால் சுற்றுவது அவளுக்கு அற்புதமாக தோன்றும். துரதிருஷ்டவசமாக விஜய் அப்படித்தான் இருந்தார். முதலிரவில் அவளுடைய அழகை புகழ்வதற்கு பதிலாக அவர் ஒரு கவிதை பாடலை சொன்னார். கவிதையின் நுட்பம் புரியாத பிரியாவுக்கு அது தலைக்கு மேல் பறவை பறந்து செல்வது போலத்தான் இருந்தது. எப்படி இருந்தது கவிதை என்று விஜய் ஆசையாக கேட்டார். பிரியா இயல்பாக நன்றாக இருந்தது. ஆனாலும் ஒரு வருடம் கழித்து தான் புரியும் ஒரு கணவன் தன் மனைவி மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான் என்று. விஜய் மற்ற ஆண்களிடமிருந்து வித்தியாசமானவர். அவர் தன்னை பற்றியும் பிரியாவை பற்றியும் மட்டுமே பேசினார். திருமணம் முடிந்த ஆரம்ப நாட்களெல்லாம் இனிமையாக கழிந்தன. தேனிலவுக்காக ஊட்டி கொடைக்கானல் செல்ல விஜய் திட்டமிட்டிருந்தார். ஆனால் திருமணம் முடிந்த கையோடு மாமனாருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அடுத்த மாதம் செல்லலாம், திருமணத்துக்கே நிறைய செலவாகிவிட்டது. இப்போது என் வைத்தியத்துக்காகவும் பணம் தேவைப்படுகிறது. கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என்று அவர் அவர்களை தடுத்து விட்டார். உண்மையில் இந்த சம்பவத்துக்காக பிரியா வருத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவள் மிகவும் இயல்பாக இருந்தாள். மாறாக விஜய் தான் மிகவும் எரிச்சல் அடைந்தார். இது என்ன நியாயம்? எல்லோரும் கல்யாணம் ஆன உடனே தேனிலவு போவாங்க, ஒரு மாசம் கழிச்சு யார் போவாங்க என்று கோபமாக கத்தினார். விஜய் பரவாயில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம அப்புறமா போய்க்கலாம் என்று பிரியா சமாதானப்படுத்தினாள். அவள் சமாதானம் செய்யும் போது அவருக்கு தெரிந்த ஒரே விஷயம் அவள் மீது இன்னும் அதிகமான அன்பை பொழிவதுதான். ஒரு மாதம் கழித்து மாமனாரின் உடல்நிலை சற்று தேறியதும் அவர்கள் பெங்களூரு செல்ல திட்டமிட்டனர். ஆனால் எதிர்பாராத விதமாக பிரியாவுக்கு உடல்நிலை மிகவும் மோசமானது. வாந்திகள் நிற்கவே இல்லை. அவளுடைய இந்த நிலையை பார்த்து விஜய்க்கு தான் மிகவும் எரிச்சல் வந்தது. மாமியார் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார்கள். மருத்துவர் கூறிய செய்தி பிரியாவுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆம், ஒரு மாதத்திலேயே அவள் கருவுற்றிருந்தாள். ஆனால் மருத்துவர் பயணம் செய்யக்கூடாது என்று கண்டிப்பாக தடை செய்துவிட்டார். உங்களுக்கு மைசூர் போன்ற இடங்களுக்கு போவது பாதுகாப்பானது அல்ல.
இது முதல் கர்ப்பம், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றார். பிரியா பயப்படுவதால் நான் எங்கும் போகவில்லை என்று உறுதியாக கூறிவிட்டார். ஆனால் இந்த கருவுற்ற செய்தியை விஜய் அறிந்தபோது அவர் கூச்சல் போட்டார். இவ்வளவு சீக்கிரம் எப்படி இது நடக்கும்? மற்றவர்கள் 6 மாதங்கள் தங்கள் திருமண வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். இன்னும் சில மாதங்கள் கழித்து இதெல்லாம் நடந்திருக்க கூடாதா என்று சத்தமிட்டார். பார், இதை பெரிதுபடுத்தாதே, நாம் கருக்கலைப்பு செய்து விடலாம். இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு மீண்டும் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று அவர் கூலாக சொன்னார். எந்த காரணம் கொண்டும் என் குழந்தையை கொல்ல மாட்டேன் என்று பிரியா மறுத்தாள். விஜய் உறுதியை கேட்காமல் கர்ப்பமாக இருந்தாலும் பெண்கள் எல்லாமே செய்கிறார்கள், வெளியில் சுற்றுகிறார்கள் என்றார். மருத்துவர் கடுமையாக தடை விதித்துள்ளார். என்னால் இந்த மிக பெரிய ஆபத்தை எடுக்க முடியாது. பரவாயில்லை, குழந்தை பிறந்த பிறகு நாம் செல்லலாம் என்று பிரியா மறுத்துவிட்டாள். ஆனால் விஜயின் மனநிலை மிகவும் மோசமானது. அன்று முதல் கணவன் விஜயின் நடத்தை பிரியாவிடம் மாறுபட தொடங்கியது. அடிக்கடி பிரியாவுக்கு புளிப்பான பொருட்களை சாப்பிட ஆசை வரும். அவனிடம் கேட்டால், நீ என்னுடைய எல்லா திட்டங்களையும் கெடுத்து விட்டாய். இப்போது இந்த வெயில் காலத்தில் உனக்கு ஆரஞ்சு பழம் சாப்பிட வேண்டுமா? எங்கே போய் தேடி பிடித்து எடுத்து வர சொல்கிறாய் என்று எரிந்து விழுவார். ஒரு நாள் அவள் அவரிடம் பானிபூரி வாங்கி வர சொல்லி கெஞ்சி கேட்டாள். அவர் கொண்டு வரவில்லை. அவள் மனது வருத்தப்பட்டு விம்மி விம்மி அழுதாள். அடுத்த நாள் அவள் வீங்கிய கண்களை பார்த்த மாமியார் விசாரித்துவிட்டு, இது என்ன பேச்சு? ஏன் அவன் உன் ஆசையை நிறைவேற்றவில்லை? இப்படிப்பட்ட நேரத்தில் மனைவியை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்று கோபப்பட்டார்கள். அடுத்த நாள் மாமியார் அவளுக்கு வயிறு நிறைய பானிபூரி வாங்கி கொடுத்தார்கள். அடிக்கடி இரவில் பிரியாவுக்கு குமட்டல் உணர்வு வரும். விஜய் அருகில் வந்தாலே வாந்தி வருவது போல் இருக்கும். இப்படிப்பட்ட நேரங்களில் அவள் நிலையை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர் எரிச்சல் அடைந்தார். வாந்தி எடுத்துவிட்டு வெளியே வந்தால் கழிவறையின் வாசல் அருகே விஜய் முகத்தை சுளித்து கொண்டு நிற்பதை காண நேரிடும். தயவு செய்து எனக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டதற்கு அவர், என் மூளையை குழப்பாதே, என்னுடைய மொத்த மனநிலையையும் நீ நாசமாக்கி விட்டாய் என்று கூறிவிட்டு தன் தலையணையை மற்றும் போர்வையை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே சென்று தூங்கிவிட்டார். விஜயின் அலட்சியத்தை கண்டு பிரியா மூச்சு திணறிக் கொண்டிருந்தாள். அவள் பெரும் சிரமப்பட்டு எழுந்து சமையலறைக்கு சென்று குளிர்ந்த நீரை எடுத்து குடித்தாள். 4 மாதங்கள் ஆனபோது அவள் வயிறு தெரிய ஆரம்பித்தது. என்னுடன் மருத்துவரிடம் வாருங்கள் என்று கேட்ட போதெல்லாம் விஜய் எரிச்சல் அடைந்தார். இந்த நிலையில் நீ எனக்கு ஒரு விஷயத்தை போல் தோன்றுகிறாய். உன்னை கூட்டிட்டு போனா மக்கள் என்னை என்னவெல்லாம் நினைப்பார்களோ தெரியல.
நீ அம்மாவோட போயிட்டு வா என்று சொல்லிவிட்டு தன் பணப்பையிலிருந்து சில ஆயிரங்களை எடுத்து அவள் கையில் வைப்பார். இப்படியே நாட்கள் நகர்ந்தன. அவள் மிகவும் வேதனையுடன் 9 மாதங்களை கடத்தினாள். அந்த 9 மாதங்களில் ஒரு நாள் கூட அவளுக்கு வாந்தி வராமல் இருந்ததில்லை. ஆனால் அவள் பொறுமைக்கு ஆண்டவன் மிக அழகான பரிசை கொடுத்தான். அவள் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். குழந்தையின் பெயர் சஞ்சய். அன்று விஜயின் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. அவர் முதலில் தன் மகனை அணைத்தார், முத்தம் கொடுத்தார். அனைவரும் மகிழ்ச்சியடைந்தார்கள். பிரியாவுக்கு சிசேரியன் முறையில் பிரசவம் நடந்தது. இரவில் கழிவறைக்கு செல்ல வேண்டியிருந்தால் விஜய் அவள் கையை கூட பிடிப்பதில்லை. பிளீஸ், என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது என்பார். அவள் மிகுந்த சிரமப்பட்டு சுவர்களை பிடித்து கொண்டே தள்ளாடியபடி கழிவறைக்கு செல்வாள். அந்த நேரத்தில் மகன் சஞ்சய் அழ ஆரம்பித்தான். அவனுக்கு பசி எடுத்திருக்கலாம். விஜய் தூக்க சென்றிருந்தார். ஆனால் சஞ்சயின் அழுகை சத்தம் கேட்டதும் அவனை தூக்குவதற்கு பதிலாக பிரியாவை பார்த்து, பிரியா பிளீஸ் அவனை அமைதிப்படுத்து, நான் காலையில் அலுவலகம் போகணும் என்றார். கொஞ்ச நேரம் அவனை நீங்க பிடிச்சுக்கோங்க, என் நிலைமை நீங்க பார்க்கலையா என்று கெஞ்சினாள். போதும், நிறுத்து, குழந்தைகளை கவனிப்பது என் வேலை இல்லை, என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது. ஒரு விசித்திரமான தொல்லை, ராத்திரியில் தூங்கக்கூட முடியல என்று சொல்லிவிட்டு அவர் தன் தலையணையை மற்றும் போர்வையை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே சென்றார். பிரியா கண்ணீர் வழிய வழிய மகனை தூக்கி அவனை நெஞ்சோடு அணைத்து தானும் விம்மி விம்மி அழுதாள். இதுதானா ஒரு கணவனின் அன்பு என்று மனம் நொந்தாள். 40 நாட்கள் பிறகு பிரியா வீட்டின் முழு பொறுப்பையும் ஏற்க ஆரம்பித்தாள். அன்று சஞ்சய்க்கு வயிற்றில் வலி. இரவு முழுவதும் தூங்காமல் அழுது கொண்டே இருந்தான். இரவு 2 மணிக்கு பிறகே அவனை தூங்க வைத்தாள். பிரியா தூக்கமின்றி களைப்படைந்திருந்தாள். சஞ்சய் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனதும் பிரியாவும் உறங்க படுக்கையில் சாய்ந்தாள். அதே சமயம் விஜய் அவள் அருகில் வந்தார். தயவு செய்து விஜய், என்னை தூங்க விடுங்கள் என்றார். அவர் கோபமாக, வாயை மூடு, ஒரு மாசமா உன் முகத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்று ஒரு சிறு சாக்கு போக்குகள் சொல்லவும் உனக்கு உரிமை இல்லை என்று மிரட்டினார். அந்த இரவு விஜயின் ஆசைகளுக்கு பலியானது. ஆனால் 1 மணி நேரமே ஆகியிருக்கும். சஞ்சய் மீண்டும் அழ ஆரம்பித்தான். இரவு பகல் பாராமல் குடும்ப பொறுப்புகளை சுமந்ததில் பிரியா மிகவும் சோர்வடைந்தாள். அவள் முகத்தின் பொலிவு மங்க தொடங்கியது. கண்களை சுற்றி கருவளையங்கள் படர்ந்தன. இதற்கு விஜய் அவளை திரும்ப திரும்ப நக்கல் செய்ய ஆரம்பித்தார். நீ ஒரு குழந்தையிலேயே இவ்வளவு எடை கூடிவிட்டாயா?
ஐயோ, கொஞ்சம் குறைவாக சாப்பிடு. குண்டான பெண்களை எனக்கு அறவே பிடிக்காது. தயவு செய்து உன்னை கொஞ்சம் பராமரித்துக் கொள் என்பார். ஒரு வருடம் கடந்தது. சஞ்சய் இப்போது தவழ்ந்து நடக்க ஆரம்பித்தான். ஆனால் விஜயின் சுபாவம் முற்றிலுமாக மாறிவிட்டது. அலுவலகத்திலிருந்து வந்ததும் சாப்பிட்டுவிட்டு நண்பர்களுடன் வெளியே போகிறேன், லேட்டாகும் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார். விஜய் இரவு தாமதமாகவே வீடு திரும்புவார். ஒரு நாள் அவர் வீட்டிற்கு வந்தபோது அவருடைய கண்கள் போதையில் இருந்தன போல தோன்றின. அவர் கோபத்தில் வீட்டின் தலைவாயில் மூடிவிட்டு அறைக்குள்ளேயே சென்று கதவையும் பூட்டியுள்ளார். இது என்ன வேடிக்கை? தினமும் நீங்கள் 2 மணிக்கு வருகிறீர்கள். இரவு முழுவதும் வீதியில் திரிய உங்களுக்கு என்ன அப்படிப்பட்ட நண்பர்கள் என்று கோபமாக கேட்டாள். அவள் குரலை கேட்டு விஜயும் ஆவேசமானார். உனக்கு என்ன வேண்டும்? வெளியில் போவதற்கு கூட எனக்கு கட்டுப்பாடா? விஜய், எல்லாவற்றிற்கும் ஒரு எல்லை உண்டு. நீங்கள் என்னுடன் நேரம் செலவழிக்க வேண்டும் என்று என் மனது விரும்புகிறது என்றாள். இதை கேட்டு அவர், எனக்காக உன்னிடம் எப்போதுதான் நேரம் இருக்கிறது? எப்போது பார்த்தாலும் சஞ்சய் சஞ்சய் என்றே இருக்கிறாய் என்றார். அடுத்த நாள் பிரியா அவருடைய துணிகளை துவைக்கும் போது அதே சட்டைக்கு பின்னால் உதட்டு சாயத்தின் அடையாளம் இருந்தது. அதை பார்த்ததும் அவள் புத்தி பேதலித்தது. விஜய் தன் கைபேசிக்கு பாஸ்கோட் போட்டிருந்ததும் அடிக்கடி அறையில் உட்கார்ந்து போனில் சிரித்து சிரித்து பேசிக்கொண்டிருப்பதும் அவள் நினைவுக்கு வந்தது. அன்று இரவு விஜய் வெளியே போக கிளம்பிய போது பிரியா அந்த சட்டையை எடுத்து அவர் மீது வீசி காண்பித்தாள். விஜயின் முகம் வெளிரி போனது. ஓ, அப்படியானால் தினமும் நீங்கள் சென்று பார்க்கும் நண்பர் இவர்தானா? விஜய், யார் அந்த பெண்? அவள் குரலில் நடுக்கம் இறங்கியது. என் அன்பில் என் விசுவாசத்தில் என்ன குறை இருந்தது? அதற்கு கிடைத்த பரிசு தானா இது? இதற்கு அவர் ஏளனமாக சிரித்தார். அன்பா? நீ என்னிடம் என்ன அன்பு காட்டிவிட்டாய்? நான் அப்போதே உன்னிடம் சொன்னேன், நான் வாழ்க்கையை அனுபவிக்க விரும்புகிறேன். நாம் அமைதியாக கருக்கலைப்பு செய்திருக்கலாம். ஆனால் நீ கேட்கல. நீ என் மனைவியாக இருப்பதை விட தாயாக இருக்கத்தான் அதிக ஆசைப்பட்டாய். பிறகு அவர் அவள் கையை பிடித்து கண்ணாடியின் முன் கொண்டு போனார். உன்னை நீயே பார், இதுதான் உன் தோற்றம். உன் உடைகளிலிருந்து சமையலறை மசாலாக்கள் வாசம் வருகிறது. நீ எல்லாவற்றையும் பற்றியும் கவலைப்படுகிறாய் பிரியா. என்னை மட்டும் நீ கவனிப்பதில்லை. இப்போது நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தால் நீ கேள்வி கேட்கிறாயா? பிரியா அதிர்ச்சியில் கதறினாள். நான் யாருடைய வீட்டை சமாளிக்கிறேன்? யாருடைய குழந்தையை பெற்றெடுத்து வளர்க்க என் நிலைமை இப்படியாகிவிட்டது?
என் முகத்தில் பொலிவு போயிருக்கிறது. அவள் அழ ஆரம்பித்தாள். ஒருவித வெறி அவளை தொற்றிக் கொண்டது. அவள் அவர் சட்டையை பிடித்து ஆவேசமாக ஆட்டினாள். நான் உங்களுக்கும் உங்கள் அம்மா அப்பாவுக்கும் உங்கள் சகோதரிகளுக்கும் வேலைக்காரியா? நீங்கள் யார் என்னிடம் துரோகம் செய்ய? விஜய், நான் என்ன காரணம் கொண்டும் கணவனின் இந்த வகையான அயோக்கியத்தனத்துடன் சமரசம் செய்து கொண்டு வாழும் பெண்களில் ஒருத்தி அல்ல என்றாள். சரி போ, இங்கிருந்து வெளியே போ. இது என் வீடு. உனக்கு இங்கேயே இருக்க வேண்டும் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும். என் இந்த அயோக்கியத்தனத்துடன் நீ சமரசம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் இனி ரம்யாவை ஒருபோதும் விடமாட்டேன் என்று விஜயின் கூற்றை கேட்டு அவள் அதிர்ந்து போனாள். அவள் தன் துணிகளை எடுத்து பையில் போட ஆரம்பித்தாள். இதை கண்ட விஜய், இந்த வீட்டை விட்டு வெளியே ஒரு அடி எடுத்து வைக்கும் முன் நன்றாக யோசி பிரியா. நீ சென்றால் உன் இடத்தை ரம்யா எடுத்துக்கொள்வாள். நான் அவளை திருமணம் செய்து கொள்வேன் என்றார். மாமியார் சத்தம் கேட்டு அறைக்குள் வந்தார்கள். விஷயம் அவர்கள் இருவருக்கும் தெரிய வந்தது. விஜய் மாமனார் முன் அலட்சியமாக, நீ என் வீட்டாரிடம் சொல்லி நன்றாக செய்யவில்லை பிரியா, இது அறைக்குள் இருக்க வேண்டிய விஷயம் என்றார். கோபத்தில் விஜய் ஒரு விவாகரத்து கொடுத்து விட்டார். பிரியா, நான் உனக்கு ஒரு விவாகரத்து கொடுக்கிறேன் என்றார். இதை கேட்டு மாமனார் விஜயின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். ஆனாலும் பிரியா மனம் நொறுங்கி போயிருந்தது. அவள் அந்த நிலையிலேயே வீட்டை விட்டு வெளியே ஓடினாள். சஞ்சய் கூட இல்லாமல் அழுது கொண்டே தன் பிறந்த வீட்டிற்கு சென்றாள். அவள் அண்ணன் என்ன நடந்தது என்று கேட்க விஜய் விவாகரத்தை கொடுத்து விட்டார் என்றதும் அந்த குடும்பம் பேரடியாக உடைந்தது. விஜய், நான் ஒரு விவாகரத்து தான் கொடுத்திருக்கிறேன். உன் தங்கைக்கு வீடு திரும்ப ஆசை இருந்தால் மரியாதையுடன் வர சொல். இல்லையென்றால் 3 மாதங்கள் கழித்து இரண்டாவது விவாகரத்து கொடுத்து விடுவேன் என்றார். அவளுடைய அண்ணன் உறுதியாக, என் தங்கை எனக்கு சுமையல்ல. நீ ஒன்று கொடுத்த இடத்தில் மீதி இரண்டையும் கொடுத்து விடு. இனி அவள் உன் வீட்டிற்கு வரமாட்டாள் என்றார். தினமும் சஞ்சயின் நினைவில் பிரியா தவித்தாள். பிரியா பெற்றோர் வீட்டில் வந்து 15 நாட்கள் ஆகியிருந்தது. அப்போது மாமனாரும் மாமியாரும் சஞ்சயை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவன் அழுது கொண்டே இருந்தான். அவனை பார்த்த பிரியா மனம் துடி துடித்தது. மாமியார், பிரியா, எங்களுடன் வா, ஏன் இந்த முட்டாள்தனம் செய்கிறாய்? விஜய் அந்த ரம்யாவை கல்யாணம் செய்து கொள்வான், உன் வாழ்க்கை நாசமாகிவிடும் என்று கேட்டார்கள். ஆனால் அண்ணன் என் தங்கையே ஏன் ஒருபோதும் தியாகம் செய்ய வேண்டும்? பொறுமை என்பது பெண்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல. நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள் என்றார். 2 மாதங்கள் கடந்தன.
ஒரு நாள் விஜய் பிரியாவை பார்ப்பதற்காக வந்தார். அவர் தாடியுடன் கலங்கிய கண்களுடன் இருந்தார். அவர் கெஞ்சினார், பிரியா, கடவுளுக்காகவாவது ஒரு முறை நான் சொல்வதை கேள். கதவை திற பிரியா, நான் உன்னிடம் பேச வேண்டும் என்றார். அவர் கதவை தள்ளி கொண்டு உள்ளே வந்ததும் அண்ணன் கோபத்துடன் சீறினார். விஜய் அழுதபடி, பிரியா, சஞ்சய் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கிறான். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறான். என் குழந்தை இறந்து விடுவான் போல. கடவுளுக்காக என்னுடன் வா என்றார். அதை கேட்டதும் பிரியா துடித்து போனாள். அவள் உடனே அவருடன் சென்றாள். 3 நாட்கள் அவள் மகனுடன் மருத்துவமனையில் இருந்தாள். அவளை பார்த்ததும் சஞ்சய் முகத்தில் ஒரு புன்னகை வந்தது. மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதும் விஜய் பிரியாவை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். மாமியார் மாமனார் இருவரும் மகிழ்ச்சியடைந்தார்கள். அன்று இரவு சஞ்சய் தூங்கிய பிறகு விஜய் பிரியா அருகில் வந்து அவள் முன் கைகூப்பி கெஞ்சினார். என்னை மன்னித்து விடு பிரியா, எனக்கு புரிந்தது. மனைவி மனைவியாகத்தான் இருப்பாள். மற்ற ஆசைகளுக்காக பழகும் பெண்கள் ஒருபோதும் குடும்பம் நடத்த மாட்டார்கள். இனி நான் உனக்கு ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டேன் என்றார். பிரியா, நான் என் மகனுக்காக மட்டும்தான் திரும்பி வந்தேன் விஜய், உங்களுக்காக அல்ல என்றாள். அவர் வேதனைப்பட்டார். நீ என் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் பிரியா, நான் எப்படியும் உன்னுடன் மீண்டும் சேர வேண்டும். விவாகரத்துக்குரிய 3 மாதங்கள் முடிய இன்னும் சில நாட்களே உள்ளன. தயவு செய்து மறுக்காதே என்றார். பிரியா அவரை மன்னிக்கவில்லை. ஆனால் அவள் மனதில் அவருக்காக இருந்த அன்பு இப்போது இல்லை. அவர் முன்பை விட அவளை கூடுதலாக கவனித்துக் கொண்டார். ஆனால் அதற்கு பதிலாக அவர் எதிர்பார்த்த அன்பை அவளால் கொடுக்க முடியவில்லை. விஜயின் மௌனம் அவரை வாட்டியது. மீண்டும் மீண்டும் அவர், பிரியா, நீ பழையது போல் இல்லை என்று சொன்னார். நான் அவரது வீட்டை பாதுகாக்க என் தூக்கம், என் அமைதி, என் அழகை கூட தியாகம் செய்தேன். அவரோ என் விசுவாசத்திற்கு பதிலாக எனக்கு விவாகரத்து கொடுத்தார். அந்த பெண் ரம்யா இவருடன் திருமணம் செய்து கொள்ள மறுத்த போதுதான் இவருக்கு புத்தி வந்தது. அதற்கு பிறகு அவர் என்னிடம் பழைய அன்பை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இத்தனையும் நடந்த பிறகு ஒரு பெண்ணால் முன்பு இருந்ததைப் போலவே காதலிக்க முடியுமா? இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.